அனைவருக்கும் வணக்கம். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி. இவ்வுலகில் அனைவரும் நலமுடன் இருக்க பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள் பல. வாங்க, இன்னைக்கு ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி. குழந்தைகள் தினம் இன்னைக்கு. அனைத்து குழந்தைங்களுக்கும் குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள். குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி சூப்பரான ஒரு அல்வா செய்ய போகிறோம். ஆமாங்க, ஹார்லிக்ஸ் ஒரு அஞ்சு ரூபாய் பாக்கெட் ஹார்லிக்ஸ் வச்சு அல்வா செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ரஸ்க்கு பாக்கெட் ஒன்று எடுத்திருக்கேன். இது பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பத்து ரூபா பாக்கெட் ரஸ்க் எடுத்திருக்கேன். நீங்கள் இதை விட அதிகமாக கூட நீங்கள் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். இதை மிக்சி ஜாரில் போட்டு ஒன்றும் பாதியமாக நீங்கள் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இதை மாதிரி கையில் இல்லைன்னா சின்ன சின்ன பீஸாக இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கடாய் இப்போ சூடு பண்ணிக்கலாம். இதில் ஒரு ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சூடானதும் முந்திரி பருப்பு சேர்த்து இதில் லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். பொன்னிறமாக முந்திரி பருப்பை வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். முந்திரி பருப்பு நல்லா சிவந்துருச்சு. இதை தனியாக ஒரு தட்டுக்கு இப்போ மாற்றிக்கலாம். கம்மியான தீயில இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க ரஸ்க்கை சேர்த்து வறுத்து விட்டுக்கலாம். இது கூடவே இப்போ அஞ்சு ரூபாய் பாக்கெட் ஹார்லிக்ஸ் எடுத்து வச்சுருக்கோம். அதையும் கட் பண்ணி இதில் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டோம்னா போதும். வறுத்து எடுத்துட்டு தனியாக ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு நான் வறுத்து விட்டுட்டேன். இதை ஒரு தனியாக தட்டுக்கு மாற்றிக்கிறேன். அதே கடாயில் இரநூறு கிராம் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே தேவையான இனிப்பு சேர்த்துக்கலாம். நூறு கிராம் அளவு சர்க்கரை சேர்த்துருக்கேன். சர்க்கரை நல்லா கலந்து கரையிற வரைக்கும் கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் அதிகமான தீ வச்சு கலந்து விட்டுக்கலாம். அப்போ தான் சர்க்கரை நல்லா கரைஞ்சி சீக்கிரமாக கொதிப்பு வரும். சர்க்கரை நல்லா கரைஞ்சி தள தளன்னு கொதி வருது. இதுக்கு கம்பி பதெல்லாம் எதுவும் தேவையில்லை. ஒரு பத்து நிமிஷம் அளவுக்கு கொதிக்க விட்டுட்டு இப்போ நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருக்க ரஸ்க்கு இதை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா அந்த சர்க்கரை பாகுலே அழுத்தி விட்டுக்கலாம். அதை சேர்த்துட்டு தீயை கம்மி பண்ணிக்கலாம். கம்மியான தீயிலே வச்சுட்டு நல்லா இதை கரண்டியால் கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி வந்துடும். ஓரளவுக்கு நல்லா கரைஞ்சி வந்ததும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம்.
நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நெய் சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டாச்சு. நல்லா சுவையான ஒரு அல்வா ரெடி ஆயிடுச்சு. இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஏலக்காய் தூள் லாஸ்ட்டில் சேர்த்துக்கோங்க. நல்லா அப்போ தான் வாசனையாக சூப்பராக இருக்கும். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு வறுத்து வச்சுருக்க முந்திரியை சேர்த்துக்கலாம். இதை மாதிரி செஞ்சு கொடுத்தா எந்த குழந்தைங்களும் வேணான்னு சொல்ல மாட்டாங்க. இதை மாதிரி ஒரு வாட்டி நீங்கள் அல்வா செஞ்சு கொடுங்க. நல்லா நாக்கில் வச்சதுமே சல்லுன்னு உள்ளே போயிடும். சிம்பிளான ஒரு பத்து ரூபா ரஸ்க்கு பாக்கெட்டும் அஞ்சு ரூபா ஹார்லிக்ஸ் பாக்கெட்டும் வச்சு சூப்பரான அல்வா செஞ்சாச்சு. இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கிராமத்து தோழி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.